சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் ஆன்லைன் மேனியாவின் அன்பான வணக்கங்கள்ப்பா. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு முன்னாடியே என்னது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனாலிசிஸ் அப்படிங்கிற டாப்பிக்கில் ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துக்கிறோம். அதில் ஃபஸ்ட் ஐஎன்ஐ முடிச்சிட்டோம். அடுத்து வந்து பாலிட்டி பார்த்துக்கிறோம். பாலிட்டியில் பார்ட் ஒன் ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து என்னது பார்ட் டூ அப்படிங்கிறத என்ன பண்ண போகிறோம், நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவு செலவு கூட்டுத்தொடர். சரிங்களா? வரவு செலவு கூட்டுத்தொடர் எந்த எந்த மாதங்கள் நடைபெறும் அப்படிங்கிறது என்னது மாதங்கள் வரிசையில் நம்ம பொறுத்த சொல்லியிருக்காங்க. அப்போ வரவு செலவு கூட்டத்தொடர் எப்போ நடக்கும்? பிப்ரவரியில் நடக்கும். பருவகால கூட்டத்தொடர் நடக்கக்கூடியது ஜூலை மாசத்துலையும். பண மசோதா வந்து என்னது மக்களவையில தாக்கல் செய்யப்படும். குளிர்கால கூட்டத்தொடர் அப்படிங்கிறது எப்போ நடக்கும்? நவம்பர் மாசமும் நடக்கும். சரிங்களா? அப்போ அது என்னது சரியா பொருந்தி இருக்கு. அதற்கப்புறம் தமிழ்நாட்டில் பஞ்சாயத்து ராஜ் சட்டம் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல தமிழ்நாட்டில் பஞ்சாயத்து ராஜ் சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்திய அரசியலமைப்பில் சொத்துரிமை அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட ஆண்டு சாரி நீக்க திருத்த செய்யப்பட்ட சட்ட திருத்தம் எதுன்னு இருக்காங்க. என்னது நாற்பத்தி நாலு. சரிங்களா? அதன்படி முந்நூறு ஏக்கு போயிடுச்சு அது. சரிங்களா? அதற்கடுத்து இந்திய அரசியலமைப்பில் உள்ள அடிப்படை உரிமைகளின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் எத்தனை அடிப்படை உரிமைகள் இருக்கு? ஆறு அடிப்படை உரிமைகள் இருக்கு. சரிங்களா? அதற்கப்புறம் இந்திய நாடாளுமன்றம் ஈரவைகளை கொண்டதுன்னு கொடுத்துருக்காங்க கூற்று காரணத்தின்படி. சரிங்களா? அப்ப என்னது இந்திய நாடாளுமன்றம் ஈரவை என்னது லோக்சபா ராஜ்யசபான்னு ரெண்டு இருக்கு. கீழவையாக மக்களவையும் மேலட மேலவையாக மாநிலங்களவையும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னது ரெண்டுமே கரெக்டா. அது மட்டும் இல்லாம என்னது ரெண்டுமே பொருந்தி வருது. சரிங்களா? அதற்கப்புறம் பின்வரும் இணைகளில் எது சரியானது அல்ல அல்லது எது தவறானவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்படின்னா எது தப்புன்னு கேட்டிருக்காங்க. கூட்டாட்சி முறை அப்படிங்கிறது என்னது மத்திய அரசோட உயரிய தன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் என்னது தப்பு. சரிங்களா? கூட்டாட்சி முறைனா இருவருக்குமே என்னது சமமான உரிமைகள் இருக்குன்னு அர்த்தம். எழுதப்பட்ட அரசியலமைப்பு இது மூலமா என்ன இருக்கும் விதிமுறைகள் நூல் வடிவில் எழுதப்பட்டவையாக இருக்கின்றன. நாடாளுமன்ற முறை அரசாங்கம் மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் இருக்கு. சமத்துவ உரிமைங்கிறது என்னது அடிப்படை உரிமைகள்ல வரக்கூடியது. மற்றதெல்லாம் பொருந்தி இருக்கு. கூட்டாட்சி முறையில் என்னது அதுக்கு மட்டும் உயரிய தன்மைன்னு கொடுத்துட்டாங்க. அது மட்டும் என்னது தப்பு. அடுத்து நிதி ஆயோக்கோட தலைவராக யாருன்னு கேட்டிருக்காங்க. நிதி ஆயோக்கோட தலைவராக செயல்படக்கூடியவர் யாரு? பிரதம மந்திரி தான் என்ன பண்ணுவார்? நிதி ஆயோக்கோட தலைவராக செயல்படுவாரு. மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. எத்தனை? மொத்தம் இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி முப்பத்தி எட்டு பிளஸ் பன்னெண்டு. சரிங்களா? குடியரசுத் தலைவரால் தேர்ந்தெடுக்கப்படுறவங்க பன்னெண்டு. சரிங்களா? அப்போ இருநூத்தி ஐம்பது. நிதி மசோதாக்களை மாநிலங்களவை எத்தனை நாட்களுக்கு தாமதப்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை நாள்? பதினாலு நாட்களுக்கு மட்டும்தான் என்ன பண்ண முடியும் மாநிலங்களவையால் அதை தாமதப்படுத்த முடியும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. அதற்கடுத்து நம்ம பார்க்கும்போது இந்திய தலைமை தேர்தல் ஆணையரின் அதிகாரங்கள் யாருக்கு இணையானதுன்னு கேட்டிருக்காங்க. என்னது உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு இணையான ஒரு அதிகாரத்தை கொண்டவர் தான் யாரு? இந்த இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் அப்படிங்கிறவர். அதற்கடுத்து பின்வரும் கூற்றுகளை கவனத்தில் கொள்க. அடிப்படை கடமைகள் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிருக்காங்க. என்னென்ன?
ஃபர்ஸ்ட் இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதியாக எப்பவும் இருந்ததுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அது என்னது? அடுத்து அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது. இது இந்திய குடிமக்களுக்கு வழங்கப்பட்ட தவிர்க்க முடியாத ஆணையாகும்னு சொல்லியிருக்காங்க. இது என்னது? ரெண்டு மட்டும்தான் என்னது இது. சரிங்களா? மற்றது எல்லாமே மாறி இருக்கு. சரிங்களா? அடுத்து மாநிலங்களவை கூட்டங்களுக்கு தலைமை தாங்கி நடத்துபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. என்னது? ஏற்கனவே சொல்லிட்டேன், துணை குடியரசுத் தலைவர் அப்படிங்கிறது என்னது? பதவி வழி மாநிலங்களவை தலைவர். சில என்னது? பதவியால கிடைக்கக்கூடிய ஒரு போஸ்டிங். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் எந்த விதியின்படி தனி அரசியலமைப்பை பெற்றுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. முன்னூத்தி எழுபது இதுதான் என்னது கேன்சல் பண்ணாங்க. சரிங்களா? ஓகே, சிறப்பு அந்தஸ்து அப்படிங்கிறத. நீதிபதிகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் முறை மோசமானது அப்படின்னு சொன்னவர் யாரு? லாஸ்கி அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருப்பாரு? சொல்லியிருப்பாரு. அதற்கப்புறம் கீழ் வருவனவற்றுள் எது பாராளுமன்ற அரசாங்க முறையின் சிறப்பு தன்மை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்னது? இந்த கூட்டு பொறுப்பு முறை. சில பாராளுமன்ற அரசாங்க முறையோட சிறப்பு தன்மைங்கிறது என்னது? கூட்டு பொறுப்பு முறையை நம்ம சொல்லலாம். சில அதற்கப்புறம் பாராளுமன்ற அரசாங்க முறையில் அமைச்சவையின் உறுப்பினர்கள் யாருக்கு கூட்டு பொறுப்புடையவர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னது? மொத்தமாவே அந்த அமைச்சரவைங்கிறது யாருக்கு பொறுப்பு? பாராளுமன்றத்திற்கு பொறுப்பானவர்கள். சரிங்களா? இந்தியாவில் எப்பொழுது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல என்ன பண்ணாங்க? அறிமுகப்படுத்தினாங்க. லோக் ஆயுக்தா அமைப்பை முதன் முதலாக நடைமுறைக்கு கொண்டு வந்த மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது? நம்மளுடைய மகாராஷ்டிரா மாநிலம். சில அதற்கப்புறம் முகவுரையின் நோக்கம் நோக்க தீர்மானத்தை யார் கொண்டு வந்ததுன்னு கேட்டால் எல்லாருக்குமே தெரியும். என்னது? ஜவஹர்லால் நேரு அவர்களால் கொண்டு வரப்பட்டது. சில அதற்கப்புறம் அரசு பணியாளர்களுக்கு எந்த சரத்து அரசியலமைப்பு சட்ட பாதுகாப்பு அளிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. முன்னூத்தி பதினொன்னின் படி என்னது? அரசியல் அரசு பணியாளர்களுக்கு ஒரு சட்ட பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இதன்படி tnpsc எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற மாணவர்களுக்காக பொதுத்தமிழ் புத்தகம் ஒன்று வெளியிட்டிருக்கோம். இது புதிய பாடத்திட்டத்தோட அடிப்படையில் study material plus question bank ரெண்டு சேர்ந்து உருவாக்கியிருக்கோம். இந்த புத்தகத்தோட விலை வந்து தொள்ளாயிரம் ரூபாய். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்குலாம் Google Pay நம்பருக்கு உங்களோட பேமெண்ட்டை சென்ட் பண்ணிட்டு அதற்கான ப்ரூஃப், அதற்கப்புறம் உங்களோட அட்ரஸை வாட்ஸ்அப் நம்பரில் சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு புக்கை கொரியரில் நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். அடுத்து சீர்திருத்த குழுக்கள். சரிங்களா? பொருளாதார மறு ஆய்வு குழு. சரிங்களா? எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. அதுக்கு ஹெட்டாக யார் இருந்திருப்பா? எல்கே ஜா இருந்திருப்பாரு. அதற்கப்புறம் காவல் சட்ட வரைவு குழு இரண்டாயிரத்தி அஞ்சு. இதுக்கு யார் இருந்திருப்பா? ஷோஜி ஷோராப்ஜி அப்படிங்கிறவர் இருந்திருப்பாரு. பஞ்சாயத் ராஜ் அமைப்பு குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல. ஏன்னா நிறைய குழுக்கள் இருக்கு. இந்த எழுபத்தி எட்டுங்கிறது என்னது? அசோக் மேத்தா குழு. மத்திய மாநில உறவுகள் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு என்னது? சர்க்காரியா கமிஷன் அமைச்சிருப்பாங்க. சரிங்களா? அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இருக்கு. ஏன்னா மத்திய மாநில உறவுகள் கொடுத்து நம்ம அமைச்சது வந்து என்னது? ராஜமன்னார். சரிங்களா? அது மாதிரி ஒவ்வொரு இதுவும் இருக்கும். சரிங்களா? அதற்கடுத்து கீழ்வரும் எந்த மசோதாவை பாராளுமன்றத்தில் தனித்தனியாக கொண்டு வந்து பெரும்பான்மை வாக்கு பெற வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னது? இந்த கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பில், அதாவது என்னது? அரசியலமைப்பு திருத்த மசோதாவை அப்படி கொண்டு வரணும். சரிங்களா? கூட்டாட்சி அரசாங்க முறைக்கு எது சிறப்பம்சம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னது? ஒற்றை அரசாங்கம் அப்படிங்கிறது என்னது? அதனுடைய சிறப்பு கிடையாது. எழுதப்பட்ட அரசியலமைப்புன்னு அதுக்கு இருக்கும், சுதந்திரமான நீதிமன்றங்கள் இருக்கும், ஈரவை சட்டமன்றங்கள் இருக்கும். இது எல்லாமே என்னது? சிறப்பானது. ஒற்றை அரசாங்கம்ங்கிறது கிடையாது. சரிங்களா? அடுத்து தகவல் அறியும் உரிமை சட்டப்படி எத்தனை நாட்களுக்குள் தகவல் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. என்னது? முப்பது நாளைக்குள்ள தகவல் கொடுக்கணும். சில கீழ்கண்டவற்றுள் நிதி சம்பந்தப்பட்ட அவசர நிலை பிரகடனம் எந்த விதியுடன் தொடர்புடையதுன்னு கேட்டிருக்காங்க. என்னது? முன்னூத்தி அறுபது, அதாவது முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டுங்கிறது என்னது? தேசிய நிலை நெருக்கடி. சரிங்களா? அதாவது என்னது? மொத்த நாட்டுக்கு நெருக்கடி நிலை. ஐம்பத்தி ஆறுங்கிறது என்னது? மாநில நெருக்கடி. அறுபதுங்கிறது என்னது? நிதி நெருக்கடி. இன்ன வரைக்கும் நிதி நெருக்கடி இந்தியாவில் அமல்படுத்தப்பட்டது கிடையாது. சரிங்களா?
அதற்கப்புறம் மாவட்ட நீதிபதிகளை நியமிப்பது யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு? மாவட்ட நீதிபதிகள் ஆளுநர் அவர்களால் நியமனம் செய்யப்படுகிறார். சரிங்களா? அதற்கப்புறம் தேசிய உறுதிமொழி முதன் முதலில் எந்த மொழியில் உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தேசிய உறுதிமொழிப்பா. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னது? தெலுங்கு மொழியில இருந்துச்சு. சரிங்களா? அதற்கப்புறம் மக்களாட்சி என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு? ஹெரடோட்டஸ் அப்படிதான் என்ன பண்ணியிருப்பாரு? பயன்படுத்தியிருப்பாரு. அதற்கப்புறம் இந்திய அரசியலமைப்பில் அதிகார பங்கீடு எந்த சட்டத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே சொன்னோம், இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ரொம்ப முக்கியம்னு, அதுதான். சரிங்களா? இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் மாநில அரசாங்கம் பற்றி விவரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னது? ஆறாவதுல. சரிங்களா? பகுதி ஆறுல என்ன பண்ணியிருக்காங்க? சொல்லியிருக்காங்க. அதற்கப்புறம் எது பாராளுமன்ற அரசாங்க முறையில் நிர்வாகத்துறைக்கு கூட்டு பொறுப்பாக திகழ்கிறதுனா என்னது? பாராளுமன்றம் தான் என்னது அந்த மாதிரி திகழுது. அதற்கப்புறம் சட்டத்தின் ஆட்சி என்ற கருத்தினை பரப்பிய பிரபலப்படுத்தியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. என்னது? ஏவி டைசி அப்படிங்கிறவர். சட்டத்தின் ஆட்சி என்ற கருத்தினை பிரபலப்படுத்தியவர் யாரு? ஏவி டைசி. பொது உடைமை அரசு நிலவாத நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. என்னது? ஜப்பான்ல என்னது? பொது உடைமை அரசு கிடையாது. சரிங்களா? அதற்கப்புறம் குடிமக்களின் அடிப்படை கடமைகள் பற்றி விளக்கக்கூடிய அரசியலமைப்பு என்னதுன்னு கேட்டிருக்காங்க. என்னது? நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். அதற்கப்புறம் பூஜ்ஜிய நேரம் நடைபெற்ற நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு, அதாவது நாடாளுமன்றத்தில் பூஜ்ஜிய நேரம்னு சொல்லி ஒன்று இருக்கும். சரிங்களா? அது நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல. சரிங்களா? பாராளுமன்றத்தில் பண மசோதாவை அறிமுகப்படுத்த யாருடைய முன் அனுமதி தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாரோட முன் அனுமதி வேணும்? குடியரசுத் தலைவரோட முன் அனுமதி இருந்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? அதை தாக்கல் செய்ய முடியும். அதுக்கப்புறம் ஆளுநரை நியமனம் செய்வது யாரு? குடியரசுத் தலைவர். சரிங்களா? குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்படுறவர், அவரை பதவி நீக்கம் செய்யறது யாரு? குடியரசுத் தலைவர் தான். சரிங்களா? அதற்கப்புறம் அவசர சட்டங்களை வெளியிடுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அவசர சட்டங்களை வெளியிடுபவர் என்னது? ஆளுநர் அப்படிங்கிறது வரும். சரிங்களா? குடியரசுத் தலைவர் இருந்தால் நம்ம அவரை சொல்லலாம். இங்கே ஆளுநர் தான் என்ன இருக்கு அதுல இருக்கு. அதன்படி என்னது மாநில அளவில் நமக்கு காமனாக கொடுத்துருக்காங்க. சில எந்த நாட்டின் நிர்வாக சிறப்பு கூறுகளாக நிழல் அமைச்சரவை அமைந்துள்ளது அப்படின்னா என்னது? பிரிட்டன் அமைச்சரவையில தான் என்னது அந்த ஷேடோ மினிஸ்ட்ரி இருக்கும். சில அதை தான் என்ன பண்ணியிருக்கோம்? ஃபாலோ பண்ணியிருக்கோம். இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலுல என்ன பண்ணியிருப்பாங்க? அறிவிச்சிருப்பாங்க. அதற்கப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து என்னது சமஸ்கிருதம் வந்திருக்கும். அதற்கப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டுல தெலுங்கு கன்னடம் வந்திருக்கும் ரெண்டாயிரத்தி எட்டுல. சரிங்களா? அதுக்கப்புறம் மலையாளம் வந்து என்னது ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்திருக்கும். ஒடியாங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலு. பாலி, பிராகிருதம், மராத்தி, அசாமி, வங்காளி இதெல்லாமே என்னது தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பண்ணாங்க? இது பண்ணாங்க. சரிங்களா? அதன்படி பாலி, பிராகிருதம், மராத்தி, அஸ்ஸாமி, வங்காள மொழி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அறிவிச்சாங்க. tnpsc group ஃபோருக்கான one twenty day plan test batch start ஆக போகுது. இதில் classes plus test batch plus வெப்சைட்டுக்கான access எல்லாமே இருக்கும். இந்த பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதோட ஃபுல் டீட்டெயிலான வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். செக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. சில ராஜ்யசபா என்பது பாராளுமன்றத்தின் எந்த அவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏதாவது ராஜ்யசபா, லோக்சபானா என்னது? கீழவை. சரிங்களா? ராஜ்யசபா அப்படிங்கிறது என்னது? மேலவையை குறிக்கக்கூடியது. சரிங்களா? லோக்சபானா கீழவை. சரிங்களா? செழுமை அடுக்கினர் என்ற கருத்தானது முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட வழக்கு எதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது செழுமை செழுமை அடுக்கினர் அப்படிங்கிறது. சரிங்களா? இது எதுல வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்திரா சஹானி மற்றும் இந்திய யூனியனுக்கு எதிரான வழக்குல தான் என்ன பண்ணாங்க, இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்திருந்தாங்க. அதற்கப்புறம் முதல் திருத்த சட்டத்தை பற்றி வங்கி வாக்கியங்களில் எது உண்மையானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? முதல் திருத்த சட்டத்தை பற்றி வாக்கியங்கள், இது முதல் திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இயற்றப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுவே என்னது தப்பாயிடுச்சு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுங்கிறது தான் என்னது சரியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு அப்படின்னா கரெக்டு. சரி, ஐம்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க. அப்ப அது என்ன ஆயிடுச்சு, முதலே தப்பு. முதல் திருத்தச் சட்டம் பொது தேர்தலுக்கு முன்பு இயற்றப்பட்டது, அது என்னது கரெக்டு. இது தாரா தற்காலிக பாராளுமன்றத்தால் இயற்றப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. இது என்னது கரெக்டு. அப்ப ரெண்டு மூணு என்னது சரியா இருக்கு, ஒண்ணு தவறாயிடுச்சு. சரிங்களா? இந்திய பாராளுமன்றம் செயலாட்சி அலுவலர் மீது தனது நிதி சார்ந்த கட்டுப்பாட்டை செலுத்தும் இவர் வழியே டேஸ் ஆகும்னு சொல்லிட்டாங்க. யாரு? இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கை அலுவலராக செயல்படக்கூடியவர் சிஏஜி அப்படின்னு சொன்னாலும் அவர் தான். சரிங்களா? அடுத்து இந்திய தலைமை தணிக்கையாளரை எந்த விதியின்படி குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார்? சரிங்களா? அட்டர்னி ஜெனரலையும் சரி சிஏஜியையும் சரி சரிங்களா யார் நியமிக்கிறாரு? குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறாரு. இது வந்து என்னது ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி எட்டின் படி தலைமை தணிக்கையாளரை என்ன பண்றாரு, நியமிக்கிறாரு. சரிங்களா? அடுத்து கீழ்காணும் வாக்கியத்தை என்ன பண்ணணும், நம்ம பார்க்கணும். சரிங்களா? உறுப்பு முன்னூத்தி அதாவது விதி முன்னூத்தி எட்டு முதல் முன்னூத்தி பதினாலு வரையிலான அரசியலமைப்பு சட்டம் அகில இந்திய பணிகள் குறித்து குறிப்பிடுகிறது. என்னது சரி. சில அதன்படி தான் என்னது முன்னூத்தி பதினொன்னுங்கிறது அரசு அலுவலர்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு சட்டம். உறுப்பு முன்னூத்தி எட்டு முற்றிலும் ஜம்மு காஷ்மீர் விவகாரங்களுக்கானதுன்னு சொல்லிட்டாங்க. என்னது தப்பு. ஏன்னா முன்னூத்தி எழுபதா என்னது ஏற்கனவே நம்ம பார்த்திருந்தோம். பாராளுமன்றத்தில் அகில இந்திய சட்ட பணிகள் சட்ட பணி இந்திய பணிகள் சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இயற்றினாங்கன்னு சொன்னது, அதுவே என்னது தப்பு தான். முன்னூத்தி பன்னெண்டு பாராளுமன்றத்திற்கு புதிய அகில இந்திய பணிகளை உருவாக்க அதிகாரம் அளிச்சிச்சு. இது என்னது கரெக்ட். ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். முன்னூத்தி எட்டு டு பதினாலு வரைக்கும் என்னது இதுதான். அப்ப என்னது நாலும் ஒண்ணு மட்டும்தான் என்னது கரெக்டா இருக்கு. சரிங்களா? அரசியல் சாசன விதி எழுபத்தி மூணு அரசியல் திருத்த சட்டத்தினால் அரசியலமைப்புல சேர்க்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த இது இருபத்தி நாலு சாரி இருநூத்தி நாற்பத்தி மூணு பி அப்படிங்கிறது சேர்க்கப்பட்டுச்சு. கீழ் வருபவர்கள் யார் இலாக்கா இல்லாத மத்திய அமைச்சராவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கோபாலசாமி ஐயங்கார். சரிங்களா? இலாக்கா இல்லாத மத்திய அமைச்சராக இருந்தவர் யாரு? என் கோபாலசாமி ஐயங்கார் அவர்கள். சரிங்களா? அதற்கப்புறம் நாடாளுமன்றத்தின் அதிகாரங்கள் தொடர்பாக பின் வருவனவற்றுள் எது சரியல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னது நாடாளுமன்றம் மாநில சட்ட மேலவை என்ன பண்ண முடியாது, நீக்க முடியாது. சரிங்களா? அவங்க சட்டம் இயற்றி நீக்கினாதான் உண்டு. சரிங்களா? ஜல்லிக்கட்டு ஏறுதழுவுதல் விளையாட்டு மற்றும் தமிழரின் கலாச்சார பண்பாடு இந்திய அரசியலமைப்பு டேஸ் விதியின்படி பாதுகாப்பு அளிக்கப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. என்னது இருபத்தி ஒன்பது ஒன்னு. சரிங்களா? இருபத்தி ஒன்பது ஒன்னு. சரிங்களா? அதன்படி என்ன பண்ணிட்டாங்க, பாதுகாக்கிறாங்க. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் பிராந்திய அரசியலமைப்பு கமிட்டியின் தலைவராக இருந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு? சர்தார் வல்லபாய் கமிட்டி பட்டேல் தான் என்னது அந்த கமிட்டியோட தலைவராக இருந்திருப்பாரு. சரிங்களா? கீழ்கண்டவற்றுள் எவர் வரைவு குழுவில் உறுப்பினராக இடம்பெறவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னது பட்டாபி சித்தாராமையா அவர்கள் என்ன பண்ணியிருப்பாரு, இதுல இருந்திருக்க மாட்டாரு. அதற்கடுத்து வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது சட்டமன்றங்களால் உருவாக்கப்பட்டதல்ல, மாறாக அம்மன்றங்களுக்கான ஆதார மூலமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அப்ப என்னது அடுத்தது பார்க்கணும். வரன்முறைப்படுத்தப்பட்ட அரசாங்கம் என்பது மீதான நம்பிக்கை அரசியலமைப்பு சட்டத்திலிருந்தே முழங்கி முழங்கி எழுகிறது. இதுல சரியானது என்னது? ரெண்டுமே கரெக்டாக தான் இருக்கு நமக்கு படிச்சு பார்த்த வரைக்கும். சில அப்ப என்ன ரெண்டுமே என்னது சரிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் மக்களாட்சி மற்றும் மேம்பாட்டிற்காக பஞ்சாயத்து நிறுவனங்களை புத்துயிர்ப்பிக்க அமைக்கப்பட்ட குழு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தோம். சரிங்களா? எல் எம் சிங்வி கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுலன்னு கொடுத்திருக்கிறதுனால சிங்வி கமிட்டி. ஆனா அசோக் மேத்தா, ஜிவி கே இது எல்லாமே என்னது பஞ்சாயத்து ராஜ் தொடர்பாக அமைக்கப்பட்ட குழுக்கள் தான். சரிங்களா? tnpsc எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற மாணவர்களுக்காக பொதுத்தமிழ் புத்தகம் ஒன்று வெளியிட்டிருக்கோம். இது புதிய பாடத்திட்டத்தோட அடிப்படையில் study material plus question bank ரெண்டு சேர்ந்து உருவாக்கியிருக்கோம். இந்த புத்தகத்தோட விலை வந்து தொள்ளாயிரம் ரூபாய். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்குலாம் Google Pay நம்பருக்கு உங்களோட பேமெண்ட்டை சென்ட் பண்ணிட்டு அதற்கான ப்ரூஃப், அதற்கப்புறம் உங்களோட அட்ரஸை வாட்ஸ்அப் நம்பரில் சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு புக்கை கொரியரில் நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். ஓகே, அடுத்து அரசியலமைப்பின் முகப்புரையில் குறிப்பிடப்பட்டுள்ள கொள்கைகளின் சரியான வரிசை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னது? இறையாண்மை ஃபர்ஸ்ட் இருக்கும். இறையாண்மை பெற்ற சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு அப்படிங்கிறது இருக்கும். சரிங்களா? அப்ப அது என்னது? இதுதான் சரியான ஆர்டர். சரிங்களா? அதற்கப்புறம் ஷெட்யூல், சரிங்களா, அட்டவணை, அதாவது பட்டியல்களை என்ன பண்ணணும் பொறுத்த சொல்லியிருக்காங்க. முதல் பட்டியல் எதற்கு வரக்கூடியதுன்னா என்னது? மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களோட பெயர்களை பற்றி குறிப்பிடும். பதினொன்னாவது பட்டியல் எதற்கு வரக்கூடியது? பஞ்சாயத்து பற்றியும். ஏழாவது பட்டியல் எதற்கு வரக்கூடியது அப்படின்னா மத்திய அரசு மற்றும் மாநிலங்களிடையான அதிகார பகிர்வு. என்னது? எட்டாவது பட்டியல் மொழிகள் பத்தி. ஆறுங்கிறது மாநிலம் பத்தி ஏற்கனவே நம்ம பார்த்திருந்தோம். சரிங்களா? அதற்கப்புறம் இது என்னது? Consider the following statement wrong one, அதாவது தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சில இது பொறுத்துக்க வேற மேல இருக்கு. சரிங்களா? ஓகே, அபித் ஹுசைன் அப்படிங்கிறவர் எதற்கு வருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா former ambassador of India to U S A, அமெரிக்காவுக்கு என்ன பண்ணாது அம்பாசிடராக நியமிக்கப்பட்டவர். கே பர பரசரன், சரிங்களா, இவர் எதற்காக வருவார்னா ஃபார்மர் அட்டர்னி ஜெனரல் ஆஃப் இந்தியாவா இருந்தவர். சுபாஷ் கஷ்யாப் அப்படிங்கிறவர் என்னது? ஃபார்மர் செக்ரட்டரி ஆஃப் ஜெனரல் லோக்சபாக்கு. சரிங்களா? அப்புறம் கே புனியா அப்படிங்கிறவர் எதுக்கு வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா former judge of A P high court, Andhra Pradesh ஹைகோர்ட்ல இருந்தவர். சரிங்களா? அது கரண்ட் அஃபேர் தொடர்பாக அப்போ கேட்ட கேள்வி. சரிங்களா? ஓகே, நம்ம கீழே இருக்கிறதையே பார்க்கலாம். சரிங்களா? கீழ்கண்ட கூற்றுகளை கருதுக, அவற்றில் எது தவறானது அப்படிங்கிறது என்னது கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதன்படி நடப்பு செய்திகளில் வந்த இந்திய தண்டனை சட்டம் முன்னூத்தி எழுபத்தி ஏழு பற்றிய நிகழ்வானது எல்ஜிபிடி கியூ உரிமைகளுடன் தொடர்புடையது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? இதுல எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. அப்ப இது என்ன இது கரெக்டா வரும். ஜோசப் சாயின் எதிர் இந்திய ஒன்றிய ஆணையம் வழக்கு இந்திய தண்டனை சட்டம் நானூத்தி தொண்ணூத்தி ஏழுடன் தொடர்புடையதுன்னு கொடுத்திருக்காங்க. இந்திய இளம் வழக்கறிஞர்கள் எதிர் கேரள அரசு என்ற வழக்கு பெண்கள் உரிமையோடு தொடர்புடையது. யஷ்வந்த் வந்து எதிர்காஷ்டிரா எதிர் மகாராஷ்டிரா அரசு வழக்கு கல்வி உரிமை சட்டத்தோடு தொடர்புடையதுன்னு சொல்லிட்டாங்க. இது என்னது? கல்வி உரிமையோடு தொடர்புடையது கிடையாது. சரி, அப்ப என்னது நாலு மட்டும் என்னது தவறானதா இருக்கு. சரி, அதற்கப்புறம் கீழ் கர்மநூற்றில் எது சட்டத்தின் கட்சி கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. என்னது? ஜுடிஷியல் ஈக்குவாலிட்டி, நீதி சமத்துவங்கிறது என்னது அதுல வராது. சரி, அதற்கப்புறம் நீதித்துறையானது நிர்வாகத்துறையிடமிருந்து கீழ்கண்ட எந்த சட்ட உறுப்பு மூலம் பிரிக்கப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. என்னது? ஆர்டிகல் ஐம்பது படி என்ன பண்ணியிருக்காங்க? நீதித்துறையும் நிர்வாகத்துறையும் பிரிச்சுட்டாங்க. இந்திய அரசாங்கம் குடிமக்கள் உரிமை செயல ஆணையை வெளியிட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பாண்டிச்சேரிக்கு. செயலா. அதுபோக செயலாக்கம் கொண்ட நீதி வழங்கல் என்பதன் உள்ளடக்கம் என்னது? ஆக்டிவ் ஜஸ்டிஸ் டெலிவரி சிஸ்டம், அதாவது வீதி சாரி விரைவாக நீதி வழங்குவது அப்படிங்கிறத குறிப்பிடக்கூடியது. பல்வந்த்ரா மேத்தா குழுவில் அறிக்கையிட பரிந்துரைக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. என்னது? மூன்று அடுக்கு முறை பஞ்சாயத்து என்ன பண்ணிருப்பாங்க? அவங்க பரிந்துரைச்சிருப்பாங்க.
நாடாளுமன்றத்தில் முதல் முறையாக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த போது பிரதம அமைச்சராக இருந்தவர் யாருன்னு கேட்டாங்க. யாரு? ஜவஹர்லால் நேரு இருந்திருப்பாரு. சரிங்களா? கீழ்கண்ட கூற்றுக்களுள் சரியானவற்றை தேர்வு செய்க. பின்வரும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கடமைகள் குறித்து பின்வரும் சரியான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. அடிப்படை கடமைகள் குறித்து. சரிங்களா? அதன்படி இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கியதில் இருந்த அடிப்படை கடமை ஒரு பகுதியாக இருந்து வருகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன தப்பு தான். சரிங்களா? அடுத்து அடிப்படை கடமை இந்திய குடிமகனுக்கு மட்டுமே பொருந்தும். இது கரெக்ட் தான். ஏன்னா இந்திய குடிமகனா இருக்க ஒவ்வொருத்தனுக்குமே என்னது அடிப்படை கடமைகள் பொருந்தும். சில வெளிநாட்டினரை சேர்ந்தவர்களுக்கு இது பொருந்தாது. ஸ்வரன் சிங் குழு மூலம் அடிப்படை கடமைகள் ஒரு பகுதியாக இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. என்னது கரெக்ட். இதுவும் ஸ்வரன் சிங் கமிட்டி பரிந்துரையின் எல்லாம் சேர்க்கப்படும். நீதி பேராணைகள் மூலம் அடிப்படை கடமைகளை நிலைநாட்ட முடியும்னு சொல்லியிருக்காங்க. தப்பு. இது அடிப்படை உரிமைகளை தான் என்ன பண்ண முடியும், நிலைநாட்ட முடியும் நீதி பேராணைகள் மூலமா. சில அப்ப என்ன அது ரெண்டும் மூணும் கரெக்டா இருக்கு, மத்த எல்லாமே என்ன இருக்கு, தப்பா இருக்கு. சரிங்களா? அடுத்தது இந்திய அரசியலமைப்பு சட்ட சரத்து முன்னூத்தி நாற்பத்தி நாலு கீழ் உருவாக்கப்பட்ட ஆட்சி மொழி ஆணையத்தின் பணி கீழ்கண்டவற்றுள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா இந்திய ஒன்றியத்தோட ஆட்சி மொழியா ஹிந்தியை படிப்படியாக அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது முன்னூத்தி நாற்பத்தி நாலுல சரிங்களா உருவாக்கப்பட்ட ஆட்சி மொழி ஆணையத்தின் பணி என்னது அப்படின்னு பார்க்கும்போது சரிங்களா, அது இந்திய ஒன்றிய ஆட்சி மொழியாக ஆங்கிலத்தை பயன்படுத்துவதை குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ரெண்டுமே என்னது உண்மை. அப்ப என்னது ஒன்னு ரெண்டு என்னது சரி. இது ரொம்ப முக்கியம்பா. சில சட்டச்சரத்து முன்னூத்தி நாற்பத்தி நாலு கீழே உருவாக்கப்பட்ட ஒரு ஆட்சி மொழி ஆணையத்தின் பணி என்னது, ஆட்சி மொழியா ஹிந்தி என்ன பண்ணணும், படிப்படியா கொண்டு வரணும். ஏன்னா இப்ப ஹிந்தி பிரச்சனை பெரிய லெவல்ல போயிட்டு இருக்கு. சரிங்களா? எந்த அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தின் கீழ் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தில் சோசலிசம் மற்றும் மதசார்பற்ற என்ற வார்த்தை சேர்க்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. என்னது நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. சரிங்களா? இந்தியாவில் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட முதல் மொழி எனது தமிழ் மொழி. ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலுல கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். சமஸ்கிருதமே அதுக்கு அடுத்துதான். மாநிலங்கள் அமைப்பு ஆணையத்தில் இடம்பெற்ற குழு எதுன்னு கேட்டிருக்காங்க. என்னது ஃபசல் அலி ஆணையமும் பணிக்கர் மற்றும் குன்ஸ்ரு குழு, இது எல்லாமே என்னது இதுதான். சரிங்களா? அதற்கடுத்து tnpsc group ஃபோருக்கான one twenty day plan test batch start ஆக போகுது. இதுல classes plus test batch plus வெப்சைட்டுக்கான access எல்லாமே இருக்கும். இந்த பேட்ச் பத்தின ஃபுல் டீட்டெயில் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதோட ஃபுல் டீட்டெயிலான வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். செக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஜெகதீப் சிங் விசேஷ் ஹரியானா மாநில அரசு வழக்கு எதனுடைய தொடர்புடையது அப்படின்னு கேட்டாங்கன்னா இது எம்எல்ஏ எம்பி செய்யலாம். அது வந்து வெளியில இருந்து ஆதரவு தருதல் தொடர்பானது. சரி, அதற்கப்புறம் பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் கீழ்நிலை எதுன்னு கேட்டிருக்காங்க. என்னது கிராம சபை அப்படிங்கிறது அதனுடைய கீழ் அமைப்பா செயல்படக்கூடியது. உள்ளாட்சி தேர்தலில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு எவ்வளவு? முப்பத்தி மூணு சதவீதம் பெண்களுக்கான இடஒதுக்கீடு இருக்கு. சில இந்திய அரசியலமைப்புல எந்த பகுதி அடிப்படை கடமைகள் பத்தி சொன்னதுன்னா என்னது பகுதி நாலு ஏழு என்ன பண்ணியிருக்காங்க குறிப்பிட்டிருப்பாங்க. சில அதற்கப்புறம் பட்டியல் ஒன்னு ரெண்டோட பொருத்திருக்காங்க. சமத்துவ உரிமை அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தோம் பதினேழு டு பதினெட்டுங்கிறது சமத்துவ உரிமை. சுதந்திர உரிமை அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிருக்காங்க. என்னது பத்தொன்பதுங்கிறது சுதந்திர உரிமை. மத சுதந்திர உரிமை என்னது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? இருபத்தி அஞ்சு. அரசியலமைப்பு உரிமை அப்படிங்கிறது என்னது முப்பத்தி ரெண்டு. அரசியலமைப்பின்படி தீர்வு காணுவதற்கான உரிமை அது. சில தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படும் வேளையில் டேஸ் பேர் கொண்ட குழு அவர்களை பரிந்துரை செய்யும். எத்தனை பேர் கொண்ட குழு? ஆறு பேர் கொண்ட குழு அவங்களை என்ன பண்ணுது பரிந்துரை செய்து. அகில இந்திய பணிகளை தந்தை என அழைக்கப்படுவர் யாரு? சர்தார் வல்லபாய் பட்டேல். இதுவும் என்னது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின், ஏற்கனவே நமக்கு கேட்டிருக்காங்க. ஒரே நபர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களில் கூட ஆளுநராக நியமிக்கப்படலாம் என எந்த சட்ட திருத்தம் கூறுது அப்படின்னா என்னது ஏழாவது சட்ட திருத்தத்தின்படி. இதன்படி அவருடைய சம்பளமும் என்னது ரெண்டு மாநிலங்களால பிரிச்சு கொடுக்கப்படும். சரிங்களா?
கீழ்காணும் எந்த சட்ட திருத்தம் டெல்லிக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கியதுன்னு சொல்லியிருக்காங்க. என்னது? அறுபத்தி ஒன்பதாவது சட்ட திருத்தம் அப்படிங்கிறது. அதற்கப்புறம் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை நிரந்தர தலைவர் எந்த ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார்னு கேட்டிருக்காங்க. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அதற்கப்புறம் கீழ்கண்டவற்றில் அடிப்படை கடமைகளோடு தொடர்புடைய வழக்கு எதுன்னு கேட்டிருக்காங்க. என்னது? ராம்சலர் வழக்கு அடிப்படை கடமைகளோடு தொடர்புடையது. சில இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி தீண்டாமையை ஒழிக்கக்கூடிய சட்டப்பிரிவு என்னது? விதி பதினேழுங்கிறது தீண்டாமை தொடர்பானது. அதற்கப்புறம் ஜவஹர்லால் நேருவின் சோசியலிசம் பற்றிய நம்பிக்கை கீழே தரப்பட்டுள்ளதை எதை அடிப்படையாக கொண்டிருக்குன்னு கேட்குறாங்க. என்னது? மக்களாட்சியையும் குடியுரிமையையும் என்னது கலந்த ஒன்று அது. சில அதற்கப்புறம் முதல் லோக் அதாலத் நடைபெற்ற ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல என்னாச்சு அது நடைபெற்றுச்சு. சில அதற்கப்புறம் கீழ்கண்டவற்றை பொறுத்துகன்னு சொல்லியிருக்காங்க. என்னது? சமய ஆட்சி எது அங்கே எங்கே நடக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்க? ஈரான் நடக்குது. மத சார்பற்ற நாடு என்னது? இந்தியா. நேரடி மக்களாட்சி முறை நடைமுறையில் இருக்குங்கிற சுவிட்சர்லாந்துல. பொது உடைமை எங்கது? சீனால இருக்கு. சில அதற்கப்புறம் இந்திய ஒன்றியத்தின் சிக்கிமை ஒரு முழு மாநிலமாக இணைத்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எதுன்னு கேட்டிருக்காங்க. என்னது? முப்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இணைச்சிருப்பாங்க சிக்கிமை இந்தியாவோட. அலுவல் மொழி சட்டம் பாராளுமன்றத்தில் எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல. சிலா இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் அடிப்படை கூறுகள் எதன் எனும் கோட்பாடு எந்த வழக்கின் தீர்ப்புல உருவாக்கப்பட்டது அப்படின்னு என்னது? கேசவானந்த பாரதி வழக்கு. சில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு இந்திய ஒன்றியத்திற்கு எதிராக தொடுக்கப்பட்ட ஒண்ணு. பாராளுமன்ற அரசாங்க முறை என பொருள் அளிப்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னது? அதிகாரங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்டிருப்பது. அதற்கப்புறம் வந்து என்னது? இந்திய அரசியலமைப்போட பகுதி பதினொன்னு சாரி பதினாலு ஏ செயலா தொடர்புடைய விவரம் என்னன்னு கேட்டிருக்காங்க. பதினாலு ஏங்கிறது எது தொடர்பானது? தீர்ப்பாயங்கள் தொடர்பாக இருக்கக்கூடியது. சரியா? அதற்கப்புறம் இந்திய அரசியலமைப்பு ஒரு எழுதப்பட்ட அரசியலமைப்பு அப்படிங்கிறது என்னது? கரெக்டு. ஏன்னா எழுதப்பட்ட ஒரு மிக நீண்ட அரசியலமைப்பு உலகத்திலே அதுதான். இந்திய அரசியலமைப்பு நெகிழு மற்றும் நெகிழா இயல்புடையது, இதுவும் கரெக்ட். என்னது? ஏன்னா இந்திய அரசியலமைப்போட சிறப்பு இயல்புகளை இதை ஒன்றா நம்ம சொல்லுவோம். இந்திய அரசியலமைப்பு மதசார்பற்ற நாட்டினை ஏற்படுத்தியுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. என்னது? இதுவும் கரெக்ட். இந்திய அரசியலமைப்பு கூட்டாட்சி முறை அரசுக்கு எதிரானதுன்னு கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக கூட்டாட்சி முறை அரசுக்கு என்னது ஆதரவு கொடுக்குறாங்க. அப்ப என்னது? ஒன்று ரெண்டு மூணு சரி. சரிங்களா? அடுத்து தகவல் அறியும் உரிமை சட்டம் முதன் முதல் இயற்றப்பட்ட நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னது? ஸ்வீடன்ல இருக்கும். சரிங்களா? அதற்கப்புறம் என்னது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பொறுத்துக. சரிங்களா? கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருந்தவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அரசியலமைப்பு நிர்ணய சபையோட முதல் கூட்டம் நடைபெற்றது இப்போ டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு கரெக்டாக. நேரு முக்கிய நோக்கங்கள் தீர்மான அரசியலமைப்பு நிர்ணய சபையில கொண்டு வந்தது எப்பன்னு கொடுத்துருக்காங்க. இந்த டேட்டு மட்டும் என்ன ஆயிடுச்சு, மாறிடுச்சு. சில அரசியலமைப்பு நிர்ணய சபையின் இறுதி கூட்டம் எப்ப? ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சில அதற்கப்புறம் அரசியல் நிர்ணய சபை தேதியை சாரி தேசிய கொடியை ஏற்றுக்கொண்ட நாள் என்னது? ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல என்ன பண்ணாங்க, ஏற்றுக்கிட்டாங்க. சரிங்களா? ஓகே. அதற்கடுத்து என்பி காரே விசஸ் இந்திய தேர்தல் ஆணையம் என்னும் வழக்கு எதனோடு தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதனோடு தொடர்புடையது? நம்ம குடியரசுத் தலைவர் தேர்தல் தகுதி நிலை குறித்தோ வினவக்கூடிய மனுதாரருக்கு இருக்க வேண்டிய தகுதிகள் குறித்து என்ன பண்ணியிருப்பாங்க, அதில் சொல்லியிருப்பாங்க.
அதற்கப்புறம் கீழ்கண்டவற்றுள் எவை சரியாக பொருந்தவில்லைன்னு கேட்டிருக்காங்க. என்னது? மாநிலங்களுக்கு இடையிலான கவுன்சில் என்னது இருநூத்தி அறுபத்தி ஒண்ணுன்னு வராது. சரிங்களா? பட்டியல் மற்றும் பழங்குடி நிர்வாகம் இருநூத்தி நாற்பத்தி நாலு, அகில இந்திய பணிகள் முன்னூத்தி பன்னெண்டு. ஏன்னா ஏற்கனவே சொல்லிட்டோம் முன்னூத்தி இருபத்தி நாலு அது வரைக்கும் என்னது அதுதான். அதுலேயும் முன்னூத்தி பதினொன்னுங்கிறது என்னது அவங்களுடைய பணிகள் பாதுகாப்புன்னு சொல்லியிருந்தோம். நிர்வாக தீர்ப்பாணையம் என்னது முன்னூத்தி இருபத்தி மூணு ஏங்கிறது ஏற்கனவே பார்த்துருந்தோம். சரிங்களா? சட்டத்தின் ஆட்சி என்ற கருத்தாக்கம் எதை உணர்த்துகிறதுன்னு கேட்டிருக்காங்க. என்னது? தன்னிச்சையான அதிகாரம் என்பது இல்லாமல் இருக்கிறத அதை குறிக்குது. அதுக்கப்புறம் என்னது? பாராளுமன்றத்தோட மேலதிகாரத்தை குறிக்காது. சரிங்களா? சட்டத்தின் முன் அனைவரும் சமம்ங்கிறத சொல்லுவாங்க. அப்போ ஒண்ணு மூணு என்னது சரியா இருக்கு. சரி. அதற்கப்புறம் கட்சி தாவல் தடை சட்டம் எப்பொழுது கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. என்னது? ஐம்பத்தி ரெண்டாவது திருத்த சட்டத்தின்படி கொண்டு வரப்பட்டுச்சு. இந்திய அரசியலமைப்பு சட்டமான பிற அரசியலமைப்பு சட்டங்களிலிருந்து சூறையாடி செய்யப்பட்டது அப்படின்னு கூறினது யாரு? Doctor B R Ambedkar. ஏன்னா பிற நாடுகள்ல இருந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், திரட்டி கொண்டு வந்தோம். சரிங்களா? அதனால அப்படி சொல்லியிருக்காரு. கீழ்கண்டவற்றுள் எது சரியா பொருந்தலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னது? பகுதி ஏழு அப்படிங்கிறது என்னது? யூனியன் பிரதேசங்கள்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. சரிங்களா? அடுத்து என்னது? பகுதி ஒன்பது அப்படிங்கிறது என்ன தொடர்பானது? பஞ்சாயத்துகள் தொடர்பானது. பகுதி சரிங்களா பதினெட்டுங்கிறது என்னது? அவசர நிலை சட்டங்கள். பகுதி என்னது பதினஞ்சுங்கிறது தேர்தல்கள் தொடர்பானது. சரிங்களா? அது எல்லாமே என்னது கரெக்டா இருக்கு. சரிங்களா? ஓகே. குடியரசுத் தலைவர் அதிகாரம் தொடர்பான எந்த வாதம் தவறு என குறிப்ப கருதப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. என்னது? குடியரசுத் தலைவர் அதிகாரம் தொடர்பாக எது தவறு? குடியரசுத் தலைவர் இரண்டு அவைகளை என்ன பண்ண முடியும்? உரை நிகழ்த்த முடியும். கரெக்டு. குடியரசுத் தலைவர் என்னது? நாடாளுமன்றத்தின் இவை இரு அவைகளுக்கும் செய்திகள் அனுப்ப முடியும். கரெக்டு. நாடாளுமன்ற கூட்டத்தொடரை குடியரசுத் தலைவர் தலைமை தாங்கி நடத்த முடியும்னு சொல்லியிருக்காங்க. என்னது? அது தப்பு. சரிங்களா? மாநிலங்களவையின் கூட்டம் நடத்தவும் ஒத்திவைக்கவும் குடியரசுத் தலைவரால் என்ன பண்ண முடியும்? முடியும். அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ஒன்று ஏ ஆகிய சரத்துக்கள் கீழ்கண்ட எந்த உரிமைகளை பேணுவதற்கு உத்தரவாதம் கொடுக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. என்னது? ஃபர்ஸ்ட் உயிர் வாழ்றது மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கான உரிமை அப்படிங்கிறது ஏற்கனவே பார்த்தோம். இது என்னது? அவசர சட்டத்தில் இருந்தால் கூட கேன்சல் ஆகாது. அதுக்கப்புறம் சுதந்திரத்திற்கான உரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னது? இது கிடையாது. உணவிற்கான உரிமை அப்படிங்கிறது வருமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுவும் என்னது வராது. அடிப்படை கல்விகளுக்கான உரிமை ஏற்கனவே இருபத்தி ஒன்று ஏங்கிறது என்னது? அடிப்படை கட்டாய கல்வி அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருந்தோம். சில அப்போ ஒன்று நாலு என்னது சரியா இருக்கு. அதற்கப்புறம் எத்தனை நாட்களுக்கு முன்னதாக குடியரசுத் தலைவருக்கு எதிரான ராஜதோக விசாரணை அறிவிப்பு வழங்கப்படணும்னா என்னது? ரெண்டு வாரம், அதாவது பதினாலு நாட்களுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கணும், கொடுத்துருக்கணும். ஒரு மாநிலத்தில் நிதி மசோதா அறிமுகப்படுத்தப்படுவது எப்பன்னு கேட்டிருக்காங்க. எங்க? சட்டப்பேரவையில் மட்டுமே என்ன பண்ண முடியும், அமல்படுத்த முடியும். சரிங்களா? அதாவது நிதி மசோதாவை கொண்டு வர முடியும். இந்திய குடிமக்களை திருமணம் செய்து கொண்ட பெண்கள் பதிவு செய்வதன் மூலம் இந்திய குடியுரிமையை பெறலாம்னு சொல்லிட்டாங்க. அப்ப அது என்ன, அது கரெக்டாக தான். ஏன்னா கல்யாணம் பண்ணிக்கிற மூலம் இந்திய குடியுரிமை கிடைக்கும். இந்திய நாடாளுமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு குடியுரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. இது என்னது? ஆண்டு தப்பா கொடுத்துருக்காங்க. அப்ப இது என்னது? ஆறு தவறா இருக்கு. பின்வரும் விதிகளில் எது புதிய மாநிலத்தை உருவாக்க பாராளுமன்றத்திற்கு அதிகாரம் அளிக்குது? என்னது? விதி மூணுங்கிறது என்னது? புதிய மாநிலங்களை உருவாக்க அதற்கு அதிகாரம் இருக்கு. சரிங்களா? அதற்கடுத்து முதல் பொது தேர்தலுக்கு பிறகு எத்தனை கட்சிகள் தேசிய கட்சிகளாக அங்கீகரிக்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. எத்தனை? மொத்தம் நாலு கட்சிகள் இருந்துச்சு. சரிங்களா? ஜம்மு காஷ்மீர் அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு எதுன்னு கொடுத்துருக்காங்க. எப்ப? ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல என்னது வந்துச்சு. பாராளுமன்றத்தில் நிர்வாக தீர்ப்பாய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல.
முதல் நிர்வாக சீர்திருத்த ஆணையத்தோட தலைவராக இருந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு? மொரார்ஜி தேசாய் அவர்கள் இருந்திருக்காரு நிர்வாக சீர்திருத்தோட ஆணைய தலைவராக முதல் ஆளா. சில இதுதான் எனது இப்போ இந்த வீடியோவில் நம்ம இது வரைக்கும் பார்த்தது. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம எல்லாரும் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்ப்பா. tnpsc எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற மாணவர்களுக்காக பொதுத்தமிழ் புத்தகம் ஒன்று வெளியிட்டிருக்கோம். இது புதிய பாடத்திட்டத்தோட அடிப்படையில் study material plus question bank ரெண்டும் சேர்ந்து உருவாக்கியிருக்கோம். இந்த புத்தகத்தோட விலை வந்து தொள்ளாயிரம் ரூபாய். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்குலாம் Google Pay நம்பருக்கு உங்களோட பேமெண்ட்டை சென்ட் பண்ணிவிட்டு அதற்கான ப்ரூஃப், அதற்கப்புறம் உங்களோட அட்ரஸை வாட்ஸ்அப் நம்பரில் சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு புக்கை கொரியரில் நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம்.